Buy sell property ஒரு இடமும் வீடு விலைக்கு வந்திருக்கு. இது வந்து ஆளஞ்சி குளச்சல் மெயின் ரோட்டில் சலேட் நகர், அது ரெண்டு உள்ள ஒரு முந்நூறு மீட்டர் வந்தால் போதும். இதுவும் தார் ரோடு தான். எல்லா இடமும் வீடு தான் இருக்குது. எல்லா இடமும் வீடு இருக்குது.
வழி வச்சிருக்கீங்க யாருக்கு?
இது பாதை, ரெண்டு சைட்லையும் வீடு தான் இருக்குது. இது பொது பாதை தான், எல்லாருக்கும் அவகாசம் உள்ள பாதை. இதுதான் வீடு. வீடு கொஞ்சம் பழைய வீடு தான் இருந்தாலும் இடம் வந்து உங்களுக்கு எட்டு சென்ட் இடம் உண்டு.
சுற்றி காம்பவுண்டு, போரு
சுற்றி ஆமாம் சுற்றி மதில் சுவர் உண்டு, போர்வெல் உண்டு, எல்லா வசதியும் உண்டு.
போர் உண்டு.
இந்த வீட்டோட பின் முன்புறம்
தற்சமயத்து ஒரு ஃபேமிலி இருக்கு.
இதுதான் வீடு. எட்டு சென்ட் இடம், இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. தேவைப்படுவர் Contact பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.